Hi, welcome to Meena 's lifestyle. இந்த வீடியோ பதிவில் எங்களோட தோட்ட வேலைகளை தான் பார்க்க போகிறோம். இதுதான் எங்களோட தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பில் வந்து அதிகமாக வந்து செடி வளர்ந்துருச்சு. இப்போ தான் டிராக்டரை வச்சு உழுது விட்டோம். யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தண்ணி போகிற வாய்க்காலில் செடி அதிகமாக வளர்ந்து வந்துருச்சு. அதையெல்லாம் சுத்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் காலையிலே வயலுக்கு வந்துட்டோம். இப்போ பசங்களுக்கு ஸ்கூலு லீவு தான். அதனால் காலையில் பிள்ளைங்களுக்கு டிஃபனை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் மாமாவும் வயலுக்கு வந்து செடியெல்லாம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி விட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைத்தார் வந்து நல்லா விளைஞ்சிருந்துச்சு. அதை வெட்டி எடுத்துட்டு வாழைக்கிழங்கையும் மாமாட்ட சொல்லி வெட்டி எடுக்க சொன்னேன். அந்த வாழைக்கிழங்கையும் உரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. வாழைத்தண்டு ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் வாழைத்தார் வெட்டினோடனே வாழைத்தண்டையும் நாங்கள் வந்து உரித்து எடுத்துருவோம். வாய்க்காலில் நிறைய புல் இருந்தனால நான் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மாமா வந்து மம்மட்டியை வச்சு வாய்க்காலை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. சுத்தம் பண்ண உடனே வாய்க்கால் வந்து எப்படி சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். தண்ணியும் சூப்பராக போச்சு. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.